Mahanadhi serial prediction பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் காவேரியும் தனி கொடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. விஜய் காவேரியும் பசுபதி கிட்ட இருந்து எப்படியோ கொடைக்கானல் வீட்டை மீட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க காவேரி இருந்துட்டு அந்த பசுபதி சும்மா இருக்க மாட்டான், நடந்த அவமானத்தை நினைச்சு யோசிச்சுட்டு இருப்பான், அடுத்து என்ன பிளான் போடலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜய் கிட்ட காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு, ஆமா காவேரி, அவன் சும்மா இருக்க மாட்டான், அடிப்பட்ட பாம்புல விஷத்தை கக்கறதுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னதான் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்க, நம்ம வீட்டை மீட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் விஜயும் ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பசுபதி வீட்டில் போய் உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க, எதுவுமே பேசாம. உடனே ஒரு ராகினி வந்துட்டு, என்னாச்சுப்பா, ஏன்பா வந்ததுலேருந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து கேட்குறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு, அப்பா எப்படி எந்திப்பாங்க, அந்த விஜய், அந்த நிவின், குமரன் 3 பேரும் அப்பாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, அதுவும் இல்லாமல் அந்த சாரதா காலில் வேற விழ வச்சுட்டாங்க அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு, என்னது அவங்க காலில் விழுந்தீங்களாப்பா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அழுகுறாங்க. அப்பா அந்த விஜய், அந்த நிவின், குமரன் அந்த குடும்பத்தையே சும்மாவே விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி இருந்துட்டு, ஆமாம்மா இனிமேல் யாரையும் பார்க்க மாட்டேம்மா, எல்லாத்தையும் பழி தீர்க்கணும், என்ன அவமானப்படாத வச்சுட்டாங்களே, அவ காலில் போய் நான் விழ வேண்டியதாயிடுச்சு, எல்லாம் ராகவ்க்காண்டி தான், இந்த ராகவ கடத்தி வச்சிருந்தானே அந்த நிவின், அவனையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, என்னப்பா பண்ண, உடனே உங்களை பழி தீர்த்தே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி வந்துட்டு, என்னம்மா பண்ணலாம், அதான் அந்த விஜய் எனக்கும் இந்த வீட்டுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு காலி பண்ணி போயிட்டானே, இதை உங்க மாமாவுக்கும் அத்தைக்கும் தானே கிஃப்டாக கொடுக்குறதா சொல்லி போயிருக்கான்ல, நீ அந்த வீட்டுக்குள்ளே போகணுமா, அஜய் மாப்பிள்ளையோட சேர்ந்து நீ அந்த வீட்டுக்குள்ளே போகணும், போயிட்டு அங்கே நீ தான் வந்து அந்த வீட்டோட என்ன முதலாளின்னு சொல்லிட்டு அதிகாரம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ராகினி கிட்ட சொல்கிறாங்க. ஒன்று அது எதுப்பா அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் அதிகாரம் பண்ணா அந்த விஜய் எப்படிப்பா வந்து வருவான், அவன் தான் ஒன்றும் வேண்டாம் சொல்லிட்டு போயிட்டான்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பசுபதி வந்துட்டு, தாத்தாவும் பாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனைனா விஜய் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் இப்போவே வந்து அஜய் கூப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க பசுபதி கிட்ட ராகினி. அப்புறம் நான் அந்த வீட்டில் உள்ளவங்களாம் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன்ப்பா, உங்களை அவமானப்படுத்திட்டாங்கல்ல, நான் சும்மா விட மாட்டேன்ப்பா, ஒருத்தர் கூட சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு ராகினி வந்து அஜய் கூப்பிட்டுட்டு நேராக இங்கே தாத்தா பாட்டி இருக்கிற வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு உள்ள நுழையிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு, ஏய் நில்லுடி, நீ எதுக்கு உள்ள வர்ற, அஜய் அவன் உள்ள வர வேண்டாம், அவளை அனுப்பி விடு, அவ இந்த உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. என்ன பாட்டி சொல்றீங்க, அவ என் பொண்டாட்டி பாட்டி, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படியே பாட்டி அவளை போக சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏய் காவேரியே இந்த வீட்டை விட்டு போகணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், அந்த பசுபதினால பிரச்சனைன்னு சொல்லிட்டு, இந்த பசுபதியோட பொண்ணு இவனால தான் நம்ம வீட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்கு, இவளும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் அவங்களோட அஜயோட அம்மா வந்துட்டு, ஆமா நீ இங்க இருக்க வேண்டாம், உன்னால விஜயும் காவேரியும் பட்ட கஷ்டம் போதும், நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அதை சொல்றீங்க, நான் அஜயோட பொண்டாட்டி, அப்படி இருக்கும்போது என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அஜய் இருந்துட்டு, என்ன நான் இருக்கும்போதே நீங்க இப்படிலாம் சொல்றீங்க பாட்டி. ராகினிய விட்டு நான் போக மாட்டேன் பாட்டி. இனிமேல் இந்த வீட்ல தான் நாங்க இருக்க போறோம். அதான் அண்ணன் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த வீட்ட விட்டு கிளம்பி போயிட்டான்ல. எல்லாத்தையும் எங்களுக்கு தானே குடுத்துட்டு போயிட்டாங்க கிஃப்ட்டா. அப்படி இருக்கும்போது நாங்க இந்த வீட்ல தான் பாட்டி இருக்க போறோம் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியும் தாத்தா வந்துட்டு, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ண கூட்டு வந்து இந்த வீட்ல இருக்க போறியா நீ? இவளால பட்ட பிரச்சனை போதாதா? இன்னுமா? அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. உடனே அஜய் இருந்துட்டு, ராகினி எதுவும் பண்ண மாட்டா தாத்தா இனிமேலு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, நான் இந்த வீட்ல தான் இருக்க போறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க இருங்க. இல்லன்னா கிளம்பி போங்க. இது எங்க அத்தை மாமா வீடு தானே. நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே உன் பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு வரும்போதே தும்முறா பேசிக்கிட்டு இருக்கா. இவ இந்த வீட்ல இருந்தானா அவ்வளவுதான். இனிமேலும் மறுபடியும் பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஜய் இருந்துட்டு, இல்ல தாத்தா பாட்டி நான் இவளோட தான் சேர்ந்து வாழ போறேன் இந்த வீட்ல இனிமேலு. உங்க கூட தான் இங்கே தான் அம்மா அப்பாவும் இருக்கிறாங்க. அதனால நானும் இங்கே தான் இருக்க போறேன். பாட்டியும் நேரா விஜய் பார்க்கறதுக்காக காவேரி வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு, விஜய் நீ வீட்டுக்கு வந்துடுறா. நீ அந்த வீட்டை வேணான்னு சொல்லிட்டு போனதுனால இப்போ அஜய் ராகினியை கூப்பிட்டுட்டு வீட்டில் வந்து இருந்துக்கிட்டான். அந்த ராகினி நீங்கள் இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போனா போங்க. இது எங்கள் வீடு தானேன்னு சொல்லி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தாவும், ஆமா விஜய் நீ அந்த வீட்டுக்கு வா விஜய். இல்லைன்னா ராகினி அஜய் எல்லாரும் சேர்ந்துட்டு அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு ராஜ்யம் பண்ணுவாங்க. அது உன்னுடைய வீடுடா. உங்கள் அப்பா உனக்காக கட்டின வீடுடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, நான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தது கிஃப்டாக கொடுத்ததாவே இருக்கட்டும் தாத்தா. எதுக்கு தாத்தா என்னைய கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. என்னடா அதான் கொடைக்கானல் வீட்டை நீ மீட்டுட்டேன்னு கேள்விப்பட்டேனே. அதுவும் அந்த பசுபதி கிட்ட எதுக்குடா போய் மறுபடியும் வம்பு இழுத்த ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. தாத்தா எனக்கு வேற வழி தெரியல. அவன் வழியிலே போய் தான் அந்த வீட்டை மீட்கணும்னு சொல்லி தான் எப்படியோ அந்த ராகவை கடத்திட்டு இப்படி பண்ண வேண்டியதாயிருச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, சரிடா நடந்தது நடந்துச்சு. இனிமேலும் அந்த பசுபதி சும்மா இருக்க மாட்டான்டா. அதுவும் இல்லாமல் அந்த ராகினியை வேற வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான். என்ன எங்களையும் வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ராகினியும் அந்த வீட்டுக்கு வந்ததுனால எங்களுக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. நீங்கள் ரெண்டு பேரும் வந்தால் தான் அந்த வீட்டுக்கே நாங்கள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, சரிங்க தாத்தா, அது அவங்களுக்கே நான் கொடுக்கல தாத்தா. அந்த வீடு உங்களுக்கு தான் தாத்தா ஃபர்ஸ்ட்டு ப்ரியாரிட்டி. மற்றவங்களுக்குலாம் அப்புறம் தான் தாத்தா. அது உங்களுடைய பொண்ணோட வீடு தாத்தா. உங்களுக்கு தான் உரிமை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ராகினி அங்கேயும் வந்துட்டாளா? அதான் அவங்க அப்பா அவமானப்பட்டான்ல, அதை துடைக்கிறதுக்காண்டி மகா வந்தாலும் வந்திருப்பா. பழி வாங்குறதுக்கு ஏதாவது பிளான் போட்டு தான் அனுப்பி விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் கேட்குறாங்க. உடனேவும் விஜய் காவேரியை தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் ரெண்டு பேரையும் கூட்டு போகிறதுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. இங்கே விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் அந்த ராகினி வந்துட்டு, என்ன விஜய் இது உங்கள் வீடு கிடையாதுன்னு போயிட்டீங்களே, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தைக்கும் மாமாக்கும் கொடுத்துட்டு போயிட்டீங்களே, அப்படி இருக்கும்போது என்ன உரிமையில இங்கே வந்தீங்க? இது எங்கள் வீடு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனேவும் நான் ஒன்றும் யாருக்கும் பத்திரம் போட்டு எழுதி கொடுக்கலையே இந்த வீட்டை.
என்ன அதுவும் இல்லாம இந்த வீடு எங்க தாத்தா பாட்டிக்கு தான் முதல்ல பிரியாரிட்டி உண்டு. இது அவங்களோட பொண்ணோட வீடு. மத்தபடி மத்தவங்களுக்குன்னா 2வது பட்சம் தான். எங்க தாத்தா பாட்டியே நீ இங்க இருந்தா இரு, போனா போ அப்படின்னு சொன்னியாமே, அது என்ன உனக்கு துணிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அறைய போறாங்க ராகினிய. உடனே அஜய் வந்துட்டு, எதுக்காக என் பொண்டாட்டி என் கண் முன்னாடியே அறைய போறேனே, நான் இருக்கும்போதே இப்படி பண்றியே அப்படின்னு சொல்லிட்டு அஜய் வந்து கேள்வி கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இது என்னுடைய வீடு, அப்படி இருக்கும்போது யாரும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உரிமை கிடையாது. தாத்தா பாட்டி தான் இருக்கிறதுக்கு உரிமை உண்டு. அது நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. நீ தான் எங்க அம்மா அப்பாவுக்கு இந்த வீடை கிஃப்டா கொடுத்துட்டு போனேன்னு சொன்னாங்களே, அப்படி இருக்கும்போது மறுபடியும் வந்து கேட்டுட்டு இருக்கேன். அப்பனா இது எங்க வீடு தானே, நீங்க தான் இப்போ வந்திருக்கீங்க, நீங்க தான் வெளியில போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்றாங்க. உடனே விஜய் வந்துட்டு, இங்க பாரு, நான் யாருக்கும் எழுதி கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அதுவும் இந்த ராகினி இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தா நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகலாம். அதுவும் உனக்காக இந்த வீடை ஒன்றும் நான் விட்டு கொடுக்கல. இது தாத்தா பாட்டிக்கு சொந்தமான வீடு. மற்றவங்க யாரும் இங்க தாத்தா பாட்டிக்கு கீழே இருக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே அஜய் இருந்துக்கிட்டு, அப்பனா நீங்க அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு சொன்னதெல்லாம் பொய்யா? எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்லிட்டு போனது எல்லாம் பொய்யா? அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்குறாங்க. உடனேவும் தாத்தா இருந்துக்கிட்டு, ஏ அது அவனோட சொத்து, அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து, அது அவன் கொடுக்குறதும் கொடுக்காததும் அவனோட விருப்பம், யாரும் அவனை கட்டாயப்படுத்தக்கூடாது. அதான் உங்க அம்மாவை அவனை தூக்கி வளர்த்ததுக்கு அவன் எவ்வளவு தூரம் செஞ்சிருக்கான், உங்களுக்கு அந்த நன்றி உங்களுக்கு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாங்க. உடனேவும் அஜய் இருந்துக்கிட்டு, என்ன அம்மா அங்கே பாருங்கம்மா எப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு, இனிமேல் இந்த வீட்டில் நம்ம இருக்கணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் அஜயோட அம்மா இருந்துக்கிட்டு, என்ன விஜய் இப்படியெல்லாம் பேசுற, நான் என்னைக்காவது உன்னை வளர்த்தேன்னு சொல்லி காமிச்சேனா விஜய், நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சித்தி நான் உங்களை சொல்லலை சித்தி, நீங்கள் இந்த வீட்டில் தாத்தா பாட்டியோட இருக்கலாம், மற்றபடி யாரும் உரிமை கொண்டாடுறது எனக்கு பிடிக்கல. இது தாத்தா பாட்டிக்கு தான் முழுசா சொந்தமான வீடு, அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, யாரும் அவங்கள வெளியில போகணும்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அஜயோட சித்தி இருந்துட்டு, இது நீ தானே சொல்லி எனக்கு கொடுத்துட்டு போன, எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இப்போ என்ன மாற்றி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட சித்தி சொல்றாங்க. என்ன சித்தி நீயும் இவங்களோட சேர்ந்துக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. பாரு நீ இப்படி பேசுனா என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்றாங்க. உடனே ராகினி இருந்துட்டு, அத்தை நீங்களும் நம்ம வழிக்கு வந்துட்டீங்களா, இது நம்ம வீடு தான் அத்தை, கிளம்பி போறதா இருந்தா இவங்க எல்லாம் தான் கிளம்பி போகணும், நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் விஜய் காவேரியும் சேர்ந்து, இங்கே பாரு ராகினி, இங்கே வெளியே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க. இங்கே பாரு, என் மேலே கையை வச்சேன்னு நினச்சிக்கோ, எங்கள் அப்பா இந்த இடத்துக்கு வருவாங்க, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. ஏற்கனவே எங்கள் அப்பாவை நீங்கள் அசிங்கப்படுத்திருக்கீங்க, அதுக்கெல்லாம் உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். இப்போ நீ என்ன வேற வீட்டை விட்டு வெளியில அனுப்ப போறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனேவும் காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு, இது என்னைக்கா இருந்தாலும் விஜய்க்கு கிடைக்க வேண்டிய சொத்து தான். விஜய் ஏதோ கோவத்தில் அன்னைக்கு பேசிட்டு போயிட்டாங்க, மற்றபடி யாருக்கும் அவங்க வந்து இந்த வீடு எழுதியெல்லாம் கொடுக்கலையே, தாத்தா பாட்டிக்கு தான் முழு உரிமையே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகினி இருந்துட்டு, என்ன தாத்தா பாட்டிக்கு தான் முழு உரிமை இருக்குதுன்னா அப்பனா நாங்கன்னா யாரு, இது எங்களுக்கு சொந்தம் கிடையாதா? விஜய் அஜயோட அம்மா எடுத்து வளர்க்கலன்னா இப்போ எப்படி இருந்திருப்பாரோ, எங்கே இருந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. ஒன்றும் தாத்தா பாட்டியும் தான் விஜய் வளர்த்தாங்க, அஜயோட அம்மா மட்டும் வளர்க்கல, அதை புரிஞ்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு இனிமேல் பேச முடியாது, எல்லாரும் வெளியில போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே அனுப்பி தள்ளி விடுறாங்க. அஜய் வந்துட்டு நான் இங்கே தான் இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உனக்கு தேவையானதை நான் உனக்கு எழுதி கொடுத்துட்றேன், நீ போயிடு, இந்த வீட்டில் உன்னை இருக்க விட முடியாது, அதுவும் இந்த ராகினி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, என் கண் முன்னாடியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உன்னை எல்லாத்தையும் அடிச்சு வெளியில பற்றி விடுறாங்க. தாத்தாவும் பாட்டி அந்த வீட்டில் விஜய் காவேரியோட சேர்ந்து இருக்கிறாங்க. இது சரி எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.